Welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜென்ரல் தமிழில் பார்த்தீங்கன்னா பார்ட் சி, அதில் வந்து தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்ற ஒரு யூனிட் இருக்கும். அதில் வந்து கலைகள், சிற்பம், ஓவியம், பேச்சு, திரைப்படக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அது தொடர்பான செய்திகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு கொடுத்துருப்பாங்க. ஓகே, இந்த தலைப்பின் கீழ் வரக்கூடிய யூனிட்லாம் வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து காலத்தை வென்ற கலை அப்படின்ற ஒரு யூனிட் படிக்கணும். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லெவன்த்து நியூ தமிழ் புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி ரெண்டில் இருக்குது. அடுத்ததாக தமிழ்நாட்டு கலைச்செல்வங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூனிட் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஓவராலாக கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இது எங்கே இருக்குன்னா டுவெல்த்து ஓல்டு புக்கில் இருக்கும், பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி நாலில். சரி, அடுத்ததாக சிற்பம். ஓகேங்களா? சிற்பம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிற்பக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூனிட். அது எங்கே இருக்குன்னா நைன்த்து நியூ தமிழ் புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி ரெண்டில் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, சிற்பம் சார்ந்து ஒரே ஒரு யூனிட் தான் இருக்குது, அதுவும் டீட்டெயிலாக தான் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, அதை பார்த்துங்க. அடுத்ததாக ஓவியம் சார்ந்த அந்த யூனிட்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பேசும் ஓவியங்கள் அப்படின்னு ஒரு யூனிட் படிக்கணும். இது எங்கே இருக்குன்னா பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ஏழில் செவன்த்து நியூ தமிழ் புக்கில் இருக்குது. ஓகேங்களா? செவன்த்து நியூ தமிழில் பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ஏழில் இருக்குது. அடுத்ததாக ஓவியக்கலை அப்படின்ற ஒரு யூனிட் இருக்குது. அது எங்கே இருக்குன்னா ஓல்டு புக்கில், அதாவது செவன்த்து ஓல்டு புக்கில் டேம் த்ரீயில் பேஜ் நம்பர் ஐம்பத்தி மூணில் இருக்குது. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா பேச்சுக்கலை தொடர்பான யூனிட்லாம் வந்து பார்க்குறோம். ஓகே, பேச்சுக்கலை பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்குது. ஒன்று வந்து நியூ அட்வான்ஸ் தமிழ் புக்கில், சரிங்களா? அதில் பேச்சுக்கலை அப்படின்ற ஒரு யூனிட் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்தொம்போதாவது பக்கத்தில் இருக்குது. அடுத்து அகைன் பேச்சுக்கலை அப்படின்ற ஒரு யூனிட் வந்து டென்த்து ஓல்டு புக்கில், சரி, ஓல்டு புக்கில் பேஜ் நம்பர் தொண்ணூறில் இருக்குது. ஓகே, அடுத்ததாக முக்கியமானது திரைப்படக்கலை அப்படின்ற ஒரு யூனிட். ஓகேங்களா? இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து டுவெல்த்து நியூ அட்வான்ஸ் தமிழ் புக்கில் தமிழ் திரைப்பட வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகேங்களா? இந்த யூனிட் வந்து முக்கியமானது கிடையாது, தமிழ் சினிமா பற்றி தான் கொடுத்துருப்பாங்க. ஓகே, எதுக்கு ஒரு தடவை ரீட் பண்ணிக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி முப்பத்தி ஒன்றில் இருக்குது. அடுத்து திரைக்கலை நுட்பங்கள், இது எங்கே இருக்குது? அகைன் அதே டுவெல்த் நியூ அட்வான்ஸ் தமிழ் புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி முப்பத்தி எட்டில் இருக்குது. ஓகே, அடுத்து இலக்கியமும் திரைப்படமும், இதுவும் பார்த்தீங்கன்னா டுவெல்த் நியூ அட்வான்ஸ் தமிழ் புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி ஏழில் இருக்குது. ஓகே, அடுத்து திரைமொழி அப்படின்ற ஒரு யூனிட். ஓகேங்களா? இது டுவெல்த்து நியூ தமிழ் புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி முப்பதில் இருக்குது. ஓகே, அடுத்தது முக்கியமான யூனிட் திரைப்படக்கலை உருவான கதை அப்படின்ற ஒரு யூனிட். இது வந்து டென்த்து ஓல்டு புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி பதிமூணில் இருக்குது. சரிங்களா? ஓகே, இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்த்துருக்கோம், கலைகள் அப்படின்ற டாபிக் கீழே சிற்பம், பேச்சு, திரைப்படக்கலை இதெல்லாம் வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம். ஓகே, இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Okay, thank you.